சென்னை IITயில் பயிலும் நித்திலா தேவி என்ற மாணவிக்கு செல்போனுக்கு பதிலாக செங்கல்லை அனுப்பிய Snapdeal நிறுவனம் செல்போனுக்கான தொகையை திரும்ப வழங்கியுள்ளது. கடந்த 19ஆம் தேதியன்று Snapdeal என்ற இணைய விற்பனை தளத்தில் அலைபேசி வாங்கிய நித்திலா தேவிக்கு செங்கல்லை விரைவு அஞ்சலில் அனுப்பிய Snapdeal நிறுவனம் இச்சம்பவம் குறித்து அளித்த புகார்களை முதலில் கண்டுகொள்ளாமல் இருந்து பின்பு ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் செய்தியான பின்பு 4 நாட்களுக்கு பிறகு நித்திலா தேவி செலுத்திய தொகையை திரும்ப வழங்கியுள்ளது. இணையத்தில் பொருட்கள் வாங்கும் வாடிக்கையாளர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் தான் வாங்கிய பொருளுக்கு சம்பந்தமில்லாத பொருளை நிறுவனங்கள் கொடுக்கும்போது அந்த நிறுவனங்களை தொடர்பு கொள்வது மிகவும் கடினமான ஒன்று என்று தெரிவிக்கிறார் நித்திலா தேவியின் நண்பர் Sridhar.
The moment we open this box, we actually took images. அந்த இமேஜஸ் எல்லாம் எடுத்து உடனே அவங்களுக்கு வந்து மெயில் பண்ணோம். மெயில் பண்ண உடனே எங்களுக்கு வந்து எதுவும் ரெஸ்பான்ஸ் வந்து வரல. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா, சோஷியல் மீடியாவுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் வந்து நாங்கள் இது வந்து போட்டு விட்டோம். ஃபேஸ்புக்கில் நானும் என்னோடய ஃப்ரெண்டு நித்திலா அவங்களும் வந்து போட்டு விட்டாங்க. ட்விட்டரில் வந்து பயோடெக்கில் எங்களோட ஃப்ரெண்டு ரம்யான்றவங்க வந்து அதை ட்வீட் பண்ணி ஜஸ்ட்டு அந்த மொமெண்ட்டில் எங்களால் அதுதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இது பண்ணிவிட்டோம். நித்திலாவோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் அவங்க போஸ்ட் பண்ணதுக்கு ஸ்னாப்டீல்லேருந்து எந்த ஒரு ரிப்ளையும் கிடையாது. ஓகேங்களா? என்னோடய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் உடனே வந்து ஒரு ரிப்ளை வந்தது. அந்த ரிப்ளையில் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ஆர்டர் ஐடி மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி என்னோடய போஸ்ட்டுக்கு வந்து ரிப்ளை வந்தது. இது வந்து 8 மினிட்ஸ் நான் போட்ட உடனே ஒரு 8 மினிட்ஸில் வந்து அவங்க சொல்கிறாங்க. நான் ஆர்டர் ஐடி கொடுத்தேன், அதுக்கப்புறம் எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. சரி, ஓகே, ஃபேஸ்புக்கில் தான் அவங்க ரிப்ளை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா, நான் வந்து என்னோடய ட்விட்டர் அக்கௌண்ட்டில் எடுத்துகிட்டு போய் போட்டப்போ அங்கேயும் வந்து சாரி ஃபார் இன்கன்வீனியன்ஸ், இது வந்து எங்களுக்கே ரொம்ப புதுசாக இருக்கே, இது வந்து எங்களோட நாங்கள் பார்க்குறோம் என்ன ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. பட் then அவங்க கிட்டேருந்து மற்றபடி எந்த ரிப்ளையும் வரல. ஒரு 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 சென்சிபிளான ரிப்ளை எதுவுமே வரல. கன்வின்சிங்கான சென்சிபிளான எந்த ஒரு ரிப்ளையும் வரல. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அதான் மறுபடியும் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க மூலயமா இதை வந்து ட்வீட் பண்ணி மீடியாவுக்கு வந்து நாங்கள் அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அப்ரோச் பண்ணி தான் நாங்கள் அதை வந்து இது பண்ணோம்.
Sheikh Pareeth, Red Pix News.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.